தமிழகத்தில் மதுபான விற்பனையானது தனியாரிடம் இருந்த நிலையில் அதனை கட்டுப்படுத்தும் வகையில் தமிழக அரசு டாஸ்மாக் நிறுவனத்தின் கீழ் நடத்தி வருகிறது. இதன் காரணமாக மது விற்பனை மூலம் பணமானது தமிழக அரசுக்கு கொட்டு கொட்டு என கொட்டி வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் 4000த்திற்கும் மேற்பட்ட மதுபான கடைகள் உள்ளது. இந்த கடைகளில் மதியம் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை மது விற்பனை நடைபெறுகிறது. எப்போதும் மது கடைகளின் வாசலில் கூட்டம் அலைமோதி கொண்டே இருக்கிறது. மது குடித்தாலே ஒதுக்கிய நிலை மாறி மது குடிக்காதவர்களை தான் தற்போது ஒதுக்கும் நிலை வந்துவிட்டது. அந்த அளவிற்கு மது விற்பனை சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. அந்த வகையில் அலுவலக மீட்டிங், நண்பர்கள் சந்திப்பு, இரவு நேர பார்ட்டி என எங்கு பார்த்தாலும் மதுவானது கட்டாயம் இடம்பெறுகிறது. மேலும் மதுபானம் குடித்துவிட்டு அதனையே ஸ்டைலாக போஸ்ட் போடும் காலமும் வந்துவிட்டது. இது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் போட்டி போட்டு மதுபானத்தை குடித்து வருகிறார்கள். இரவு நேர பார்ட்டியில் பெரும்பாலான பெண்களின் கைகளில் மது கோப்பை காணப்படுகிறது. இதன் காரணமாக மது விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மேலும் தமிழக அரசு செயல்படுத்தும் பல்வேறு திட்டங்களுக்கு நிதியை அள்ளி கொடுக்கும் அட்சய பாத்திரமாகவும் டாஸ்மாக் உள்ளது. அந்த வகையில் நாள் ஒன்றுக்கு 100 முதல் 120 கோடி ரூபாய் வரை மது விற்பனை நடைபெறுகிறது. ஆண்டிற்கு 4000 கோடி அளவிற்கு மது விற்பனை செய்யப்படுகிறது. இதுவே பண்டிகை காலம் என்றால் ஒரே நாளில் 150 கோடி முதல் 200 கோடி வரை விற்பனை செய்யப்படும். அந்த வகையில் பொங்கல் பண்டிகையொட்டி 500 கோடி ரூபாய் அளவிற்கு மதுபான விற்பனை நடைபெற்று இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2 நாட்களில் 454.11 கோடி ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி கடந்த ஜனவரி 13ஆம் தேதி ரூபாய் 185.65 கோடிக்கும், ஜனவரி 14ஆம் தேதி ரூபாய் 286.46 கோடிக்கும் விற்பனையாகியுள்ளது. ஒட்டுமொத்தமாக 2 நாட்களில் ரூபாய் 454 கோடி விற்பனையாகியுள்ளது. அதே நேரத்தில் ஜனவரி 15ஆம் தேதி திருவள்ளுவர் தினத்தையொட்டி டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதனால் முதல் நாளே அதிகளவு மது பாட்டில்களை மதுப்பிரியர்கள் வாங்கி ஸ்டாக் வைத்துக் கொண்டுள்ளனர். இந்நிலையில் பொங்கலையொட்டி 3 நாட்களில் ரூபாய் 725 கோடிக்கும் மது விற்பனை நடைபெற்றுள்ளதாகவும், இது கடந்த ஆண்டை விட ரூபாய் 47 கோடி அதிகம் என அன்புமணி அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார். அதாவது தமிழ்நாட்டில் பொங்கல் திருநாளையொட்டி கடந்த 13, 14, 16 ஆகிய தேதிகளில் டாஸ்மாக் கடைகள் வாயிலாக மட்டும் ரூபாய் 725 கோடிக்கு மது விற்பனையாகியிருப்பதாகவும், இது கடந்த ஆண்டின் விற்பனை அளவான ரூபாய் 678.65 கோடியை விட ரூபாய் 47 கோடி அதிகம் என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இது நிச்சயம் மகிழ்ச்சி அளிக்கும் செய்தியல்ல.
கடந்த ஆண்டை விட நடப்பாண்டில் இன்னும் அதிக குடும்பங்கள் கண்ணீர் வடித்திருக்கின்றன என்பதையே இந்த செய்தி காட்டுகிறது. ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதுதான் மருத்துவர் ஐயா அவர்களின் நோக்கம். அதற்காக தான் அவர் கடந்த 45 ஆண்டுகளாக போராடி வருகிறார். ஆனால் தமிழ்நாட்டை ஆள்பவர்களோ தமிழ்நாட்டில் ஒருவர் கூட மது குடிக்காதவர்களாக இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் அனைவரையும் மதுவுக்கு அடிமையாக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் விளைவுதான் கடந்த ஆண்டை விட நடப்பாண்டில் மது வணிகம் கடுமையாக அதிகரித்திருக்கிறது. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்கப்பட்டது. ஆனால் நடப்பாண்டில் பொங்கல் பரிசு தொகுப்பில் பணம் வழங்கப்படவில்லை. ஆனாலும் மது வணிகம் ரூபாய் 47 கோடி அதிகரித்திருக்கிறது என்பதன் மூலம் மது குடிக்காமல் இருக்க முடியாது என்ற நிலையில் இருப்பவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்திருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ்நாட்டு இளைஞர்களை நிரந்தர குடிகாரர்கள் ஆக்கியது மட்டும்தான் திராவிட மாடல் அரசின் சாதனையாகும். ஒரு புறம் போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாது, தீமை என்று தெரிந்தும் அதை விலை கொடுத்து வாங்கலாமா என்றும் ஒரு புறம் தொலைக்காட்சி விளம்பரங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் பொங்கல் திருநாளில் கூட மதுக்கடைகளை திறந்து வைத்து இளைஞர்களையும் மாணவர்களையும் மதுவுக்கு அடிமையாக்கி வருகிறார். இத்தகைய இரட்டை வேடத்தை மு.க. ஸ்டாலின் அவர்களை தவிர வேறு யாராலும் நடிக்க முடியாது. கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில்தான் மது விற்பனை மிக அதிகமாக உயர்ந்திருக்கிறது என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளன. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளின் தேர்ச்சி விகிதத்தில் இந்த மாவட்டங்கள் தான் கடைசி இடத்தில் இருக்கின்றன. அந்த மாவட்டங்களை கல்வியில் உயர்த்துவதற்கு எந்த நடவடிக்கையையும் எடுக்காத திமுக அரசு அந்த மாவட்டங்களை மதுவில் மூழ்கடிப்பதில் தான் அதிக ஆர்வம் காட்டி வருகிறது. இதற்காக தமிழக ஆட்சியாளர்கள் வெட்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் மூலைக்கு மூலை கஞ்சாவும் மதுவும் தான் தாராளமாக கிடைக்கின்றன. அதனால் தமிழ்நாடு சீரழிவை நோக்கி வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையை மாற்ற தமிழ்நாட்டில் உள்ள மதுக்கடைகளை படிப்படியாக மூடி மதுவிலக்கை ஏற்படுத்த வேண்டும். கஞ்சா புழக்கத்தை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.